திரு லதா அண்ணாதுரை மாடு. ஆஹா ஆஹா, அருமையான மாடு.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா, அருமையா மாடியா, சூப்பரியா சூப்பரியா.
சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு. ஒண்ணு, அவ்வளோ ஒண்ணுலே விழுந்துட்டாரு.
ஏ மாட்டை பிடியா, மாட்டை பிடியா, மாட்டை பிடியா, மாட்டை பிடியா, மாட்டை பிடிங்க, போடுங்க, மாட்டை பிடியா.
அருமை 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 அருமை. பெருந்தலைவர் ஸ்ரீ திருமதி லதா அவர்கள் மாடு.
அண்ணா தங்கம் வாங்க, உங்களுக்கு சைக்கிள் தராங்க. பிடிங்க, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடி.
மாடு வெற்றி பெற்றது. வீரன் ட்ரை பண்ணாதான் விட்டுரு. ஆமா, ஒரு நல்ல பரிசா கொடுங்க.
அண்ணா சைக்கிளை போட்டுருங்க, சைக்கிளை போட்டுருங்க, சைக்கிளை. அண்ணா தங்கம் மரம் சைக்கிளா? அண்ணா பிரசிடண்ட் அண்ணா உனக்கு சைக்கிள் அவனை போட்டு விடியா.
சுத்துச்சுனா பரிசுப்பா, சுத்துச்சுனா பரிசுப்பா. அருப்பா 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 அருப்பா.
புடா, மாட்டை புடா, மாட்டை புடா.
ஆகா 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 ஆகா, அருமையான மாடு.
ஏய் சூப்பர்டா,
ஆறு கைத்தறல கொடுக்கலாம். மொதல் மாடு, மொதல் மாடு அருமையா கைத்தறல கொடுக்கலாம். நல்லா கைத்தறல, நல்லா உற்சாகப்படுத்தலாம், நல்லா உற்சாகப்படுத்தலாம்.
சூப்பர் சைக்கிள் புடா, சைக்கிள் சூப்பர்டா.
அருமையான மாடு, சூப்பர் சூப்பர். பாரு, அவன் தான் டைரக்டர் போற எல்லா வேலையும் பாக்குறான்.
அங்க தங்கம்
மாடு சுத்துது. அருமை. மாறாமல் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு ரவிக்குமார் அவர்களே சாதாரண.
சூப்பரா,
ஆகா ஆகா, மாடு அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
சூப்பரா.
விழாவினை சிறப்பிக்க திருச்சி மலைக்கோட்டை சுரேஷ் அவர்கள் இருக்கார். அவர் ஒருவரை வரைக்கும் முக அழகிரி தம்பி முபாரக் மந்திரி சார்பாக மதுரை மாவட்டம் சக்கிமங்கலம் பார்த்திபன் மாடு.
வந்து ஒரு அண்டா ஒண்ணு
உலக உலக அருமை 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 அருமை.
மாட்டை புடிங்க. எல்லா மாடும் வச்சிருக்கீங்களா நீங்க?
மாடு வெற்றி பெறுது வரிசையா. வீரர்கள் வெற்றி பெறுற மாதிரி இல்லை.
ஒரு சேர் ஒண்ணு வாங்கிக்க.
மதுரை பொன்னையா சார்பாக வந்தமா தர்மபுரி கோயில்களா. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அண்டா அண்டா கேட்கிறாரு அப்பா தனசேகர் வழங்கக்கூடிய அண்டா. அருமை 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 அருமை. 1 2 3. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அண்டா பரிசு வாங்கிக்கங்க. மதுரை நன்றி சொல்லுவோம். மதுரை மாவட்டம் மேலே தெற்கு போட்டி அய்யனார் ஆனந்த் நன்றி சொல்லுவோம். மாடு அருமை அருமை மாடு அருமை.
மாடை பிடிங்க, மாடை பிடிங்க,
மாடு பிடிக்க மாட்டேன்றீங்க வீரர்களே.
மாடை பிடிங்க.
வீரர்கள் என்ன பண்றீங்க?
சார் போடியா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா சொல்லியாச்சு. வாங்கிக்க, பரிசு வாங்கிக்கப்பா. மாடு மாடு.
ஏ சூப்பரா சூப்பரா.
ஜம்பு, செம்ம ஜம்பு. மாடு வெற்றி பெற்றிருக்கான். அருமையான ஜம்பு, அருமையான ஜம்பு. மாடு பரிசு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றதுதான், காலை வெற்றி பெற்றது. அண்டா அண்டா. அப்பா தனசேகர் அவர்கள் வழங்கக்கூடிய அண்டா. ஆக ஆக அருமை அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பரிசு மாடுக்காரர் கொடுங்க, மாடுக்காரர் கொடுங்க. குண்டக மண்டக இருக்கும் போல பாத்துருங்க.
ஆஹா ஆஹா, அருமைப்பா அருமைப்பா. அவர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். இவர் அண்டா பரிசு, ஒரு அண்டா ஒரு சேர் பரிசு, ஒரு அண்டா ஒரு சேர் பரிசு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, நண்டு நண்டு சிக்கலா, நண்டு சிக்கலா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. நல்ல நண்டு, நல்ல பேரு, நல்ல பேரு நண்டு. சாலை கிராமம் ஒன்றிய கவுன்சிலர் சாத்தியா அவர்கள் மாடு.
13வது மாடாக நமது சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மாடு, அவர்கள் வளர்க்கக்கூடிய மாடு 13வது மாடாக வருகிறது. அதற்கு அவர்கள் சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்க நமது கிராமத்திற்கு அவர்கள் சென்ற ஆண்டும்
தமிழரசி ரவிக்குமார் அவர்களின் மாடு அருமையான மாடு, அருமையான மாடு. அண்டா பரிசு, அருமையான மாடு. கயிறை கொஞ்சம் பார்த்தா விட்டுருங்க. அருமை அருமை, அசுரன் அசுரன், அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. அண்டா குத்துவலுக்கு பரிசு மாட்டுக்கு, அசுரனுக்கு. அருமை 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 அருமை. வீரன் வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். அருமை, வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி. மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமை, மாடு வெற்றி பெற்றது. 2000 ரூபாய் திருப்பி வாங்கிக்கோங்க, அண்டா வாங்கிக்கோங்க, அண்டா குத்துவல வாங்கிக்கோங்க.
எல்லாம் அவுத்து விடுங்கப்பா.
எப்பா வாடிக்குள்ள போக கயிறு என்னப்பா, எல்லா மாடு கயிறுல வருது என்னப்பா? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சொல்லுங்க நல்லா.
ஒரு நிமிஷம். மாடு மாடு கழுத்து கயிறு விட்டீங்கன்னா பறிச்சு விடாப்பா.
மாடு சுத்தம் ஓடிச்சான்.
மாடு மாடு வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றினால. அருமை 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 அருமை.
மாடு கயத்தை அறுக்கிறா இல்லையா?
மாடு புடி, மாடு புடி மாதிரியா?
கயத்தை அறுக்க சொல்லுங்கப்பா.
வீரன் வெற்றி பெறார், வீரன் வெற்றி பெறார். அருமை. மானாமதுரை தமிழ்நாடு காவல்துறை அஜித் மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுச்சு, மாடு வெட்டி விடுச்சு. சேர போட்டுருக்க.
அடுத்து வர முடியும், காட்டுக்காரர்கள் எப்படி அடுத்து வர முடியும்? அடுத்ததாக மதுரை மாவட்டம் சேந்தமங்கலம் முத்தாரம்மன் கோயிலுக்கால காலை வெற்றி பெற்றது. எப்பா மாடை பிடிக்க மாட்டேன்றீங்க வீரர்களே, என்னாச்சு? வீரர்களை வந்து அடிக்கடி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. ஒரு கைத்தல். அருமை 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 அருமை. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிங்க.
மாட்டுக்கார
மாணவர் இந்திய ராணுவ வீரர் காளி பிரசாத் மாட். அருமை அருமை அருமை.
ஏப்பா ரொம்ப
மாடு வெற்றி பெற்றது.
அந்த மகளிர் நிக்கிற இடத்துல ஆண்கள் யாரு?
அருமை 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 அருமை. Super super.
மாடு சுத்துற, மாடு சுத்துற சேரு ஒரு டவல் பேக்கு போட்டு விடு.
காலை மாடு போயிருச்சா? அருமை அருமை. சரியான கம்பு, சரியான கம்பு. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஓகே, நாங்க பண்ணி.
மேக்கப் எல்லாம் போட்டிருக்காருல காலையிலேயே பாருங்க. அருமை அருமை. மதுரை மாவட்டம் சிவகங்கை மாடு.
ஏய் மாடு சுத்தமா இல்லையா?
ஒன்று மாடு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் வக்கீல் அயர்செல்வ மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா
ஏய் மாட்டுக்கார வேலைக்கப்பா, ஏய் மாட்டுக்கார வேலைக்கா, மாட்டுக்கார வேலைக்கப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா. மாடு புடி மாடியா?
1 2 3. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்.
மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் டைனிங் டேபிளியா? வாங்கி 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 டைனிங் டேபிள் தங்கசாலை வர சைக்கிள் மாடு
அருமை அருமை மாடு அருமை. திண்டுக்கல் ஐயங்கோட்டை மாணிக்க லேடிஸ் மாடு.
மாடு மாடு ஒரு குத்த
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு நின்று விளையாடணும். மதுரை மாவட்டம் சின்ன சூரப்பட்ட சித்தமாக ஒரு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு நின்று விளையாடுச்சுல சைக்கிள் மாடு சுத்தம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வாங்க காலக்கார வாங்க. செல்வ மாடு
மட்டும் முடியா
நமது மஞ்சள்
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு 5 மாசம் டிராவல் பேக் பண்ண.
ஏன் கயிறு வைக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கயிறு வைக்க மாட்டேங்கிறீங்க?
கையில இருந்த பரிசு கிடையாதுயா.
நமது விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற நமது முன்னாள் அமைச்சரும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் தமிழக சிவகுமார் அவர்கள்
காலை வெற்றி பெற்றது. முனீஸ்வரர் ஜல்லிக்கட்டு விழாவின் சார்பாக மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி நாச்சிகால சிவகங்கை அழைக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சேதுபதி தேவசேனா மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் வாங்கிய பரிசு. ரெண்டு பேரும் பிடிக்கூடாது.
சட்டமன்ற உறுப்பினர்
வடமாடு மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் கொங்கார் சார்பாக மாடு மாடு வெற்றி பெற்றது. வீர ஒத்தால்புடி, ஒத்தால்புடி. ஆஹா அருமை அருமை அருமை.
மாடு
தங்கர் கூட சரத்து மாடு வருது. ஆஹா ஆஹா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வீர வெற்றி பெற்றார். ஆஹா 13 நம்பர் அள்ளிட்டு போவா. அருமை. ஒத்தால் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வீர வெற்றி பெற்றார். வீர வெற்றி பெற்றார்.
ஓடியா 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 ஓடியா.
வீர வெற்றி பெற்றார். பஷீர் அன்சாரி யாசின் மாடு. மாட்டார பேரு ஆதிரா. ஆஹா அருமை.
மாடு வெற்றி.
ஆதிரா வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
இந்த தங்க வந்து தேவையில்லை,
ஆகா மாடு பேரு விருமாண்டி. விருமாண்டி வெற்றி பெற்றது.
அண்ணா பிறந்த வளமா
விருமாண்டி வெற்றி பெற்றது.
ஒரு டிராவல் பேக்க ஒரு
மாடு சுத்தலாம், சைக்கிள் சுத்தலாமா?
மாடு
ஓகேப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சுத்துற மாட்டுக்கு பரிசு.
டிராவல் பேக்க அயன் பாக்ஸ் கொடுத்துடியா?
வீட்டுல சுத்துற போய் நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. ஏய் ஏய் 4-5 பேர் தான் பிடிக்க கூடாதுயா. மாடு வெற்றி பெறுறது. மாடு வெற்றி பெறுறது.
யார போட்டு
வீரம்பட்டி வெளிநாட்டு மாடு. ஆனா சீறிக்கிட்டு போகுது. அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு எங்க? மாடு பரிசு. ஐயா ஐயா ஐயா.
ஏ
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பரிசு கிடையாது. பரிசு மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு கண்டுபிடி. மாடை பிடிச்சா 5000 ரூபா. மாடை பிடிச்சா 5000 ரூபா. 5000 ரூபா கொடுத்து நீங்களே பிடிச்சிருக்கீங்களா மாடை?
நீங்க
5000 ரூபா கொடுத்து மாடை நீங்களே பிடிச்சிருக்கீங்க. தம்பி மாடு தம்பி மாடு
ஏ ஒரு ஆள் ஒரு ஆள்.
சீரம்பட்டி சிவா.
ஓகே ஓகே
சேலம் மாவட்டம் தெற்குரு சூரன் பேக்கர்ஸ். ஆக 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 போற அருமை அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அமைதியா போட்டு
அருமை அருமை மாடு, சின்ன மாடு, ஆனா அருமையா போக்கு மாடு வெற்றி பெற்று மாடு விளையாட்டு காமிச்சு கூட்டு வர. ஏப்பா ஒத்தாள் பிடிப்பா, ஏய் ஒத்தாள் பிடியா, ஒத்தாள் பிடிப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேரும். மாடுக்கு பரிசு.
ஏ
ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. அப்புறம் வாழ்த்து மட்டும்தான், வாழ்த்துக்கள் மட்டும்தான். மாட்டுக்காருக்கு பரிசு கொடுப்பா, பரிசு மாட்டுக்காருக்கு. சிவா பிரதர்ஸ் மாடு, மதுரை மாடு வளர்ச்சி பாலத்தூர் மாடு சிவா பிரதர்ஸ் வீர வெற்றி பெற்றார். வீர வெற்றி பெற்றார்.
ஓகே போட்டு
விளையாண்டா சைக்கிள். ஆகா மாடு வெற்றி பெற்றிருக்கான். அருமை அருமை அருமை.
அண்ணன் திருப்பூர் தங்கம் மூலமா ஒரு சேரு ஒரு டிராவல். அண்ணன் டிஆர் சுரேஷ்
ஆகா செம்ம செம்ம தம்பு.
அவுத்து விடியாடி என்ன
மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா, மாட்டுக்கார் பரிசு வாங்க, பரிசு வாங்கிப்பா. வெளியே அடிச்சு விட்டுருவோமா, வெளியே அடிச்சு விட்டுருவோம். அருமை பாண்டிக்குட்டை, பாண்டிக்குட்டை வெற்றி பெற்றது. அருமை மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு பரிசு வைங்க, மாடு ஒரு பரிசு வைங்க.
சோனியா சோனியா
கட்டிக்கோங்க நாடு சீனி மாடு. அருமை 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 அருமை. சரியான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு சைக்கிள் தான் பரிசுமா, சைக்கிள் தான்.
சைக்கிளியா மாடு ஓடிட்டு மாட்டை பிடிங்க.
ஆஹா இன்னைக்கு பைபாஸ்ல போயிடுச்சு. ரைட்டு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வைங்க, மாடு ஒரு பரிசு வைங்க. என்ன யாரும் குடிக்க மாட்டேன்றீங்க? யாரு அருமையான மாடா இருக்கு, பாகுபலி மாதிரி இருக்கு மாடு. மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் போடியா அண்ணா.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா தங்கம் ஒரு டைனிங் டேபிள் போட்டுவியா.
மாடு வெற்றி. அங்க ஒரு ஆடோடா இது வாடியில விளையாண்டா பரிசு கிடைச்சிருக்கு அந்த மாட்டுக்கு.
பேர் கொடுங்க மச்சான்.
அதான் கேமரா திருப்புங்க, அதே மாதிரி மாட்டேன் கேமரா திருப்புங்க. அருமையா இருக்கு மாடு, அருமையா இருக்கு.
ஓகே
மதுரை சோழ நல்ல மதுரை சோழ மருதகுளம் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடியா.
வந்து வந்துப்பா, காசு வாங்கிப்பா.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கியா.
ஏ பாத்து பாத்து.
டைனிங் டேபிள் சேர் ஒன்று போட்டு விடியா.
அருமை அருமை மாடு வாழ்த்துக்கள்.
சூப்பரா
எப்பா சிவகங்கை மாடு ராணுவ காளிபுர சேத்து மாடு வீர வெற்றி பெற்றார். பெருசு பிளஸ் கார்த்தி மாடு செல்லப்பிள்ளை சூப்பி
ஆ ஆ
வீர வெற்றி பெறா, வீர வெற்றி பெற்றார்.
போலீஸ் அடிதான்.
மாடு பெரு பெரு காலை வருது, காலை மறிக்காத.
ஏய்
ஏ மாட்டுக்கார, ஏ பாத்துப்பா.
அண்ணா சாப்பிட்டாங்க ஒரு சைக்கிள் அண்டா போட்டு விடியா, அண்டா போட்டு விடியா.
காலை வெற்றி பெற்றிருக்கான். காலை வெற்றி பெற்றது கொடுத்துருங்க சார். எங்க கன்ஃபியூஸ் இருப்போம்.
ஆ ஓகே
அருமை. மதுரை மாவட்டம் ஆணையூர் சின்னபிரான் போட்டு
சூப்பர்யா சூப்பர்யா
சின்னபிரான் போட்டு முத்துப்பிடான் கேட்டார்.
சூப்பர்யா. நல்ல பரிசா போடியா அவருக்கு.
வீர வெற்றி பெற்றார். வீர வெற்றி பெற்றார். வீர வெற்றி பெற்றார்.
ஏய் அண்ணன் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு ஊராட்டு மாட்டேன்.
அருணா பட்டணம் சீமா பொன்முனியாண்டி சாமிகள் மாடு கட்டிக்கொள்ளாரு தமிழ் போட்டு வேலைக்கே மாட்டுக்காரையே உள்ளடிக்கிற. ஏப்பா நீ மாட்டுக்கார மாடு பிடிக்கிறதா?
பரிசுகளையா
அடுத்ததா சாத்தவர்கள் மாடு. ஆகா என்ன சாத்து?
சூப்பர்.
கயிறு விடுங்க.
மாடு.
ஏய், இந்த மாடு பரிசு இல்லையா? பரிசு கிடையாது. போ.
பரிசு கவுத்த 3 பேரை போட்டு.
ஐயம்பட்டி அறிவழகன் வர அண்டாயா? வெயிட் பண்ணுப்பா தம்பி, வெயிட் பண்ணு.
டாடா ஏசி.
ஏய், கதையை அவுத்து விடுங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக திண்டுக்கல் கொத்தனார் மாடு.
சூப்பர்யா. ஐயம்பட்டி ஆர் சந்திரன் ஒரு அண்டா ஒன்று, ஒரு டிராவல் பேக் ஒன்று அண்டா ஒன்று டிராவல் பேக் வாங்கியா.
ஆடுது.
வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை அய்யம்பட்டி கிராமத்தின் சார்பாக வருகை வரவேற்கிறோம்.
ஓகே, மாடு வெற்றி பெற்றதுதான். மாடு மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் உத்தமுடி பவித்ரா மாடு. மதுரை மாவட்டம் உத்தமுடி பவித்ரா மாடு.
சூப்பர், வீடு வெட்டி விடுறான்.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார். கட்டை மாடு பெரிய கருப்பு கட்டை மாடு.
சூப்பர்.
ஆகா ஆகா, மாடு அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
ஏய், ஐயம்பட்டி பொன்னியில் ஒரு டைனிங் டேபிள் போட்டுவிடா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் ஒன்று.
ஐயன் பெட்டுக்கிட்ட வாங்கப்பா.
மாடு வெட்டி விட்டுட்டு மாடு ஒரே ஒரு அண்டா போட்டு விடியா.
மதுரை அருமை அருமை.
அன்பழகன் அறிவழகன்.
சிறுத்தை கடை சார்பாக நாகராஜன் கால. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்யா.
வீர வெற்றி பெற்றார்.
ஒன்றிய கவுன்சிலர் பாத்தியா
வாங்க, பரிசு கிடையாது. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஐயம்பட்டி பொன்னியில்
மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிய மாட்டுக்கார்.
ஃபேன் வாங்கிப்பா.
சிவகங்கை மாவட்டம் கல்லூர் அரசு தமிழ்நாடு கபடி வீரர் குமார நினைவாக குறும்பக்கோட்டை 6 பரிசுப்பா. பெரிய பரிசு. மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி முனியாண்டி சாமி மாடு.
சூப்பர் சூப்பர்.
அருமை. மாட்டின் பேர் முனி. முனி வெற்றி பெற்றார்.